வணக்கம், உங்கள் லதாங்கி. உங்கள் லதாங்கி இன்றைக்கு சொல்ல போகிற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா ஒரு காத்திரமான விஷயம்தான். உங்களுக்கு தெரியும், அந்த இப்போ விழாக்கள் போய்கொண்டிருக்கு. அந்த விழாக்களில் நடைபெற உரைகள் தெரியும். அதுபோல் அண்மையில் நடந்த ஒரு சிலப்பதிகார விழாவில் கூட சில ஒவ்வொரு, அதாவது நாங்கள் பழசுகளை துளைச்சிட்டோம், என்ன பழசுகளை துளைச்சிட்டோம் என்ற ஒரு கருப்பொருளில் ஒரு கவிதை அரங்கு போகிறது. அந்த கவிதை அரங்கில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒரு நடைமுறைக்கு உண்மைதான், நடைமுறையில் ஒத்து போகிற விஷயம்தான். ஆனாலும் அதில் ஒரு தலைப்பு வந்தது. அதாவது அந்த அப்பு மேர் ஆச்சி மேர் சரி, அவை என்ன செய்யணும், அவை பழசுகளை கட்டி காக்கணுமா அல்லது பழசுகளை தொலைத்து விட்டணுமாண்டா, ஆச்சி அப்பு பழசை தொலைச்சு விட்டணுமென்றது தான் சொல்லப்படுது. அது உண்மை, தொலைச்சது உண்மை. ஆனால் அது ஏன் தொலைக்கப்பட்டதுன்றது தான் முக்கியம். சரியா? ஏன் தொலைக்கப்பட்டது? இன்றைய காலகட்டம் என்ன? அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இருந்தது. ஒரு பிள்ளைகளின் செயற்பாடு, பேர பிள்ளைகளின் செயற்பாட்டை அந்த பெற்றோர் அனுபவிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ இங்கே இப்போ தனித்தனி வாழ்கிற குடும்பங்களும், முதியோர்களை பெற்றோரை கொண்டு முதியோர் இல்லத்துக்குள்ள விடுற குடும்பங்களும், இப்போ கூட்டு குடும்பமே எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்றால் கேள்விக்குறி. அப்போ அந்த பழசுகளை மறக்க வைத்தது யார்? இந்த காலம், இந்த காலத்து நிலை, அதாவது இந்த காலத்து குடும்பங்களின் நிலை, இந்த காலத்து பிள்ளைகளின் நிலை. சரியா? இப்போ நாங்கள் அம்மாண்ட அப்பாண்ட புகழ் பாடுற பிள்ளைகள் நாங்கள் அந்த காலத்து, ஓகே. ஆனால் இந்த காலம் எத்தனை பேர் பெற்றாரை மதிக்கிறாங்க, பெற்றாருக்கு அன்பு செலுத்துகிறாங்க, பெற்றாருடைய தேவையை கவனிக்கிறாங்க? எல்லா கன பேரை நீங்கள் ரோட்டு ரோட்டாக பார்த்தீங்களேண்டா, முதியோர் எல்லாம் தங்கட தங்கட வேலையை செய்கிறாங்க, தங்கட தங்கட தேவையை நிறைவேற்றுறாங்க, தனித்தனி செல்லுற நிலைமை தான் இருக்குது. சரியா? இப்போ அதுதான். அப்போ எங்கட காலம்தான் என்ன செய்யுது, காலம்தான் பிள்ளைகளின் செயற்பாடு தான் என்ன செய்து கொண்டே அந்த வயது போனவர்களும் யூடியூப் தளத்துக்கு இருக்கிறாக்கும், டிக்டாக் தளத்துக்கு இருக்கிறாக்கும் காரணமாக அமைவது இந்த ஜெனரேஷன், இந்த பிள்ளைகள், இந்த காலத்து பிள்ளைகள், மற்றது இந்த காலம். சரியா? அப்படி இல்லையண்டா அந்த முதியவர்களுக்கு எல்லாம் என்ன நிலை? முதியவர்கள் எல்லாம் போய் தெரு தெருவாய் பைத்தியக்கார வேடம் கொண்டு வந்து தான் தெரிய வேணும். இந்த யூடியூப்பில் போகிற விஷயங்கள் சரி, இப்போ சிலர் எல்லாருமே இணையங்களில் இணையதளத்தில் வருபவர்கள் என்று இல்லை. ஆனால் அவர்களால் முடியாத காரணத்தால் என்ன செய்கிறார்கள்? இணையதளங்களில் யூடியூப்பில் சீரியலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு புறம். இதே போல் நாங்கள் பல உதாரணம் சொல்லலாம். தொடர்ந்து இன்னொரு பதிவிலே சில உதாரணம் வரும்.